அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் நடத்திய கொடூரமான வான்வழி தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நானூற்றி இருபதாக உயர்வடைந்துள்ளது. காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி எண்பதை கடந்திருப்பதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசாவில் அதிகாலை வேளையில் இஸ்ரேலின் இருபதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் நடத்திய கொடூரமான வான்வெளி தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களில் பலர் சிறிய குழந்தைகள் மற்றும் பெண்கள், வயதானவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பாக காசாவில் அதிகாலை நோன்பு வேளை நேரத்தில் அதிகாலை உணவை மக்கள் உட்கொண்டிருந்த போது நடத்தப்பட்ட தாக்குதலில் பாரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் தாமதம் ஏற்பட்டிருப்பதால் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம் என காசாவினுடைய மீட்பு பணியகம் தெரிவித்துள்ளது. காசாவில் நடைபெற்ற இஸ்ரேலிய தாக்குதலில் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தின் உடைய செய்தி தொடர்பாளர் உயிரிழந்திருப்பதாகவும் செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. காசாவில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான வான்வெளி தாக்குதலுக்கு உலகின் பல்வேறு நாடுகளும் மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளார்கள். Iran, Saudi Arabia, Qatar, Egypt, ஐரோப்பிய ஒன்றியம், துருக்கி, ஐக்கிய நாடுகள் சபை, மனித உரிமைகள் கண்காணிப்பகம் போன்ற அமைப்புகள் இந்த தாக்குதல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை எனவும் இவ்வளவு பொதுமக்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள் மிக பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருப்பதாக இஸ்ரேலின் பொதுச் செயலாளர் ஐநாவின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் தாக்குதல்களை அதிகரித்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் மீது இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ஏமனில் உள்ள கவுதி இயக்கமும் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நானூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்ட சம்பவம் காசா முழுவதும் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புடினும் தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவின் ஜிட்டா நகரில் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ், உக்ரைன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்ட்ரி சிபிகா மற்றும் அதிபர் அலுவலக தலைவர் ஆண்ட்ரி ஜெர்மக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா மேற்கொண்டு வரும் முயற்சியின் ஒரு பகுதியாக வாஷிங்டனில் இரு வாரங்களுக்கு முன் நடைபெற்ற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இடையான சந்திப்பு கடும் வாக்குவாதத்தில் நிறைவுற்றது. அதன் காரணமாக ஜெலன்ஸ்கியுடனான பேச்சுவார்த்தையில் ட்ரம்ப் பாதியில் முடித்துக்கொண்டு புறப்பட்டார். இருப்பினும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக முப்பது நாள் போர் நிறுத்த திட்டத்தில் கையெழுத்திட ரஷ்ய அதிபர் புடினை வற்புறுத்த அமெரிக்க நிர்வாகம் முயற்சி செய்து வரும் நிலையில் அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புடினும் தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது.
ரஷ்யா உக்ரைன் இடையே மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக போர் நீடித்து வருகின்றது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உறுதியாக இருப்பதாக தெரிவித்தாலும் ரஷ்ய அதிபர் புடின் அமெரிக்காவின் மீது சந்தேகம் கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. எனவே அமெரிக்காவின் நீண்ட முயற்சிக்கு பின்னர் முப்பது நாள் போர் நிறுத்தத்திற்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஒப்புக்கொண்டார். இதைத் தொடர்ந்து ரஷ்யாவையும் இந்த போர் நிறுத்தத்திற்கு சம்மதிக்க வைக்க ட்ரம்ப் முயன்று வருகின்றார். இதற்காக உயர்நிலை குழு ஒன்றையும் அவர் ரஷ்யாவுக்கு அனுப்பி வைத்தார். இதில் அடுத்த கட்ட நடவடிக்கையாக ரஷ்ய அதிபர் புடினுடன் ட்ரம்ப் நேற்றைய தினம் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இதுபற்றி வெள்ளை மாளிகையின் துணைத் தலைவர் டான் ஸ்னேவின் கூறுகையில், அமெரிக்க நேரப்படி காலை பத்து மணிக்கு தொடங்கிய இந்த தொலைபேசி பேச்சுவார்த்தை அமைப்பு இந்த தொலைபேசி பேச்சுவார்த்தை அழைப்பில் பல்வேறுபட்ட விடயங்கள் பேசப்பட்டதாகவும் இதில் பேசப்பட்ட முக்கிய விடயங்கள் குறித்து இன்னமும் தகவல் வெளியாகவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஸ்பெயின் நாட்டின் தெற்கு மாகாணங்களில் கடும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதால் அப்பகுதியைச் சேர்ந்த முன்னூற்றி ஐம்பது குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தென்மேற்கு ஐரோப்பிய நாடான ஸ்பெயினின் தெற்கு பகுதியில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. இதனால் ஆறுகள் நிரம்பிய நிலையில் மலாக்கா நகருக்கு அருகிலுள்ள காம்பனிலாஸ் கிராமத்தில் தண்ணீர் புகுந்துள்ளது. இதனால் முன்னூற்றி அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டவர்கள் நகராட்சி விளையாட்டரங்கில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இது தொடர்பாக அண்டலூசியாவின் உள்துறை தலைவர் அண்டோனிசியா சான்ஸ் கூறுகையில், தெற்கு கடற்கரையில் உள்ள மலாக்காவிலிருந்து செவில்லா மற்றும் கொர்டோபா பகுதிகளில் மோசமான வானிலை நிலவி வருவதாகவும் அண்டலூசியாவில் உள்ள பத்தொன்பது ஆறுகள் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றின் நீர்மட்டம் பாரியளவில் உயர்ந்துள்ளதால் ஆறுகள் உடைக்கும் அபாயம் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அண்டலூசியா முழுவதும் மொத்தம் நாற்பது நெடுஞ்சாலைகள், சில ரயில் பாதைகளில் நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் அவற்றை மூட வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. கடந்த நவம்பரில் ஸ்பெயினில் பெய்த கனமழையால் நாட்டின் கிழக்கு பகுதியில் பேரழிவை ஏற்படுத்தும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. கனமழையில் சிக்கி இருநூற்றி முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்திருந்தார்கள். நீடித்த வறட்சியால் பாதிக்கப்பட்ட தெற்கு ஸ்பெயினின் கடந்த இரு வாரங்களாக தொடர் மழை பெய்து வருகின்றது. இதனால் நீர்த்தேக்கங்கள், ஆறுகள் மிக பெருமளவில் நிரம்பியுள்ளதால் அவற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக ஸ்பெயின் தெரிவித்துள்ளது. டென்மார்க் நாட்டின் சிறிய விமானம் சுவிட்சர்லாந்தின் மலைத்தொடரில் மோதி விபத்துக்குள்ளானது. டென்மார்க்கை சேர்ந்த எக்ஸட்ரா இஏ ஃபோர் ஹண்ட்ரட் எனும் சிறிய ரக விமானம் ஒன்று கடந்த மார்ச் பதிமூன்றாம் தேதி சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு வந்தடைந்தது. இந்நிலையில் நேற்றைய தினம் மாலை ஐந்து இருபது மணியளவில் மீண்டும் டென்மார்க் செல்வதற்காக செம்டன் விமானத்தளத்திலிருந்து புறப்பட்ட போது தென்கிழக்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள ஆல்ப்ஸ் மலைத்தொடர்களில் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து புறப்பட்ட இரண்டு நிமிடங்களில் இந்த விபத்து நிகழ்ந்து அந்த விமானம் முழுவதுமாக எரிந்து சாம்பலானதாக அந்நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ள நிலையில் அதில் பயணித்த மூன்று பேரும் பலியாக இருக்கக்கூடும் என சந்தேகிக்கப்படுகின்றது.
இந்த விபத்துக்கான காரணம் குறித்து தற்போது வரை எதுவும் தெரிவிக்கப்படாத நிலையில் இந்த விமானத்தில் பயணித்தவர்களை முறையாக அடையாளம் காணும் பணி மேற்கொள்ளப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த ஆண்டில் பதினான்காயிரம் நிர்வாக முகாமையாளர்களை பணி நீக்கம் செய்ய இருப்பதாக அமேசான் நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆண்டுதோறும் இரண்டு புள்ளி ஒரு பில்லியன் முதல் மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களை சேமிக்கும் நோக்கத்தில் இந்த ஆண்டு பதினான்காயிரம் மேலாளர் பதவிகளை நீக்க அமேசான் நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இது அமேசான் நிறுவனத்தின் உலகளாவிய மேலாளர் பதவிகளில் பதிமூன்று சதவீதமாகும். அதாவது உலகளவிலான நிர்வாக பணியாளர்களை ஒரு லட்சத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி எழுபதிலிருந்து தொண்ணூற்றி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாக குறைக்க அமேசான் நிறுவனம் முடிவெடுத்துள்ளது. இந்த வேலை குறைப்பு அமேசான் வலைத்தள சேவைகள், சில்லறை விற்பனை செயல்பாடுகள் மற்றும் மனித வளங்கள் உள்ளிட்ட பிரிவுகளை பாதிக்கும் என்று கூறப்படுகின்றது. கொரோனா தொற்றுநோய் காலத்தில் அமேசானில் அதிகமானோர் வேலைக்கு எடுக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அமேசானில் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் பேர் வேலை பார்த்தார்கள். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டின் இறுதியில் பதினாறு லட்சமாக உயர்ந்தது. அதன் பின்பு பல ஆயிரக்கணக்கான ஊழியர்களை அமேசான் நிறுவனம் தொடர்ச்சியாக பணி நீக்கம் செய்து வருகின்றது. நிர்வாக செலவுகளை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அதிகரித்திருப்பதாக கூறி அமேசான் நிறுவனம் பல தடவைகள் ஊழியர்களை பணி நீக்கம் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. லண்டனில் கிங்ஸ் கல்லூரிக்கு வெளியே மக்கள் கூட்டத்திற்குள் வேனொன்று புகுந்து கோர விபத்து சம்பவத்தில் இருபது வயதுடைய பெண்ணொருவர் மரணமடைந்ததுடன் ஆணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கோர சம்பவத்தில் மற்றொரு பாதசாரி உயிருக்கு போராடுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. போலீசார் வெளியிட்டுள்ள தகவலில் மூன்று பாதசாரிகள் காயமடைந்தனர். பெண்ணொருவர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக கூறப்படுகின்றது. போதைப்பொருள் உட்கொண்டு வாகனம் ஓட்டுதல் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டுதல் உள்ளிட்ட காரணங்களினால் மரணத்தை ஏற்படுத்தியதாக சந்தேகத்தின் பேரில் இருபத்தி ஆறு வயது நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான நபர் போலீஸ் காவலில் நீடிப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் இரண்டு பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். ஒருவர் உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் மற்றவர் லேசான காயங்களுடனும் காணப்படுவதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பயங்கரவாதத்துடன் தொடர்புடையதாக இருக்க வாய்ப்பில்லை என்று பெருநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. லண்டனின் பிரபலமான பகுதியில் பட்டப்பகலில் இந்த பயங்கர விபத்து நடந்துள்ளது. மாணவர்கள், சுற்றுலா பயணிகள் ஆகியோர் அதிர்ச்சியுடன் அதை பார்த்து கொண்டிருந்தனர். மரணமடைந்தோர் தொடர்பில் தகவல் ஏதும் வெளியிடப்படவில்லை. அவர்கள் உறவினர்களால் அடையாளம் காணப்பட்ட பின்னரே தகவல் வெளியிடப்படும் என போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதான சாரதி இருபத்தி ஆறு வயது நபர் என மட்டுமே போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளார்கள்.
காசாவில் இஸ்ரேல் நடத்திய மிக கடுமையான கொடூர தாக்குதலில் நானூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ள சூழ்நிலையில் ஏமனிலிருந்து இஸ்ரேல் மீது பாலிஸ்டிக் ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஏமனிலிருந்து கவுதிப்படை ஏவிய பாலிஸ்டிக் ஏவுகணையை தாம் இஸ்ரேலை அடைவதற்கு முன்பு இடைமறித்து அழைத்திருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் ஏமனிலிருந்து கவுதிகளின் ஏவுகணை தாக்குதல் காரணமாக தெற்கு இஸ்ரேலின் பல்வேறுபட்ட பகுதிகளில் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டதால் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. ஏமனில் உள்ள கவுதி படையினரை இலக்கு வைத்து அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஏமனில் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் இந்த சம்பவம் மீண்டும் செங்கடலிலும் மத்திய கிழக்கிலும் பாரிய பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீது மூன்றாவது முறையாக கவுதிப்படை ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிட்டுள்ளார்கள். கவுதிப்படையின் இந்த தாக்குதல் காரணமாக அமெரிக்காவின் போர்க்கப்பல் வேறு பகுதிக்கு நகர்த்தப்பட்டிருப்பதாக சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஜீசஸ் காரிஸ் ட்ரூமன் கெரியர் குழுவை ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் குறிவைத்து கவுதிகள் தாக்குதல் நடத்தியதை அவர்களுடைய டெலிகிராம் சேனலும் உறுதிப்படுத்தியுள்ளது. இது வடக்கு செங்கடலில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நடத்தப்பட்ட மூன்றாவது தாக்குதல் என கூறப்படுகின்றது. அமெரிக்கா தங்கள் மீது எவ்வகையான வான்வழி தாக்குதலை நடத்தினாலும் அதற்கு தக்க பதிலடியை கொடுப்பதற்கு கவுதி படையினர் தயார் நிலையில் இருப்பதாக கவுதி படையினுடைய தலைவர் அப்துல் மாலிக் தெரிவித்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.